விஜய் இடத்தை பிரசாத் நிரப்புவார். வனிதா அதிரடி. ஹீரோவாக அறிமுகமாகும் மகன் விஜய் ஸ்ரீஹரி கண்ணீருடன் வனிதா. நடிகை வனிதா விஜயகுமார் பேசுகையில், இன்றைய நாள் எனக்கு மிகவும் உணர்வுபூர்வமான நாளாகும். என்னுடைய திரையுலக பயணத்தில் மிக முக்கியமான படம் இது. இந்த திரைப்படத்தில் அற்புதமான ஒரு வேடம் கிடைத்திருக்கின்றது. அதில் திறமையாக நடித்திருக்கின்றேன். ஆனால் எனக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதனால் இதனை குறிப்பிடப்படவில்லை. இது என் குடும்பம், என்னுடைய வாழ்க்கையில் மிக சிறந்த வழிகாட்டி தியாகராஜா சார் தான். இன்றும் அவரை நான் நேசிக்கின்றேன். பிரசாத் எனக்கு புதியவரல்ல. நான் தொண்ணூறுகளில் பள்ளிகளில் படித்துக் கொண்டிருக்கும் போதே அவர் மீது எனக்கு கிரஷ் இருந்தது. என்னுடைய முதல் டீனேஜ் கிரஷ் பிரசாத் தான். அவருடைய கடந்த சில வருடங்கள் பழகும் பொழுது அன்பான நட்பு கிடைத்தது. அந்த நட்பு அழகானது, மதிப்பு வாய்ந்தது. பிரசாத் சிறந்த மனிதர். அவரை நினைத்து நான் மிகவும் பெருமிதம் அடைகின்றேன். அவருடைய நேர்மை, பெருந்தன்மை, அர்ப்பணிப்பு, கடுமுழைப்பு என எல்லாமே அவருடைய தந்தையிடமிருந்து அவர் கற்றுக்கொண்டிருக்கின்றார். அவர் அப்பொழுது இவர் போன்ற ஒரு அப்பா இருந்தால் இதுவோ போதும் என்பார். இந்த திரைப்படம் தரமான படைப்பு, அருமையான நட்சத்திர கலைஞர்கள், திறமை வாய்ந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் ஆகியோரின் கூட்டணியில் உருவாகி இருக்கின்றது. இந்த படத்தை விளம்பரப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் கூட எனக்கு இல்லை. ஏனென்றால் இந்த திரைப்படம் அதுவாகவே விளம்பரத்தை தேடிக்கொள்ளும். ரசிகர்களிடமிருந்து திரைப்படம் எளிதாக தானாகவே சென்றடையும். இந்த திரைப்படம் மிகவும் பெருமளவில் வெற்றி பெறும். ஒரு நடிகையாக இந்தியில் வெளியான அந்தாதுதன் திரைப்படத்தையும் பார்த்திருக்கின்றேன். அந்த படத்தில் வெறும் மொழி ரீமேக்கை பார்த்திருக்கின்றேன். ஆனால் தியாகராஜா சார் தமிழில் மிக பொருந்தும் நட்சத்திர பலத்துடன் இந்த திரைப்படத்தை உருவாக்கியிருக்கின்றார். இந்த திரைப்படத்தில் பணியாற்றும் போது படப்பிடிப்பு தளத்தில் பணிகளை நிறைவு செய்தவுடன் தியாகராஜா சார் அன்றைய சம்பளத்தை அன்றைய கொடுத்து விடுவார். படத்திற்கு பின்னணி பேசும் பொழுது இரண்டு மடங்கு சம்பளத்தை கொடுத்தார். அவரிடம் பணம் இருக்கின்றது என்பதற்காக கொடுக்கவில்லை. ஒரு நட்சத்திரத்தின் மதிப்பை அறிந்து அதனை கரவுப்படுத்தும் விதமாகவே இருக்கின்றது. நான் ஒரு பயணத்தின் போது என்னுடைய செல்போனை தொலைத்து விட்டேன். அப்பொழுது தியாகராஜா சார் தொடர்பு கொண்டு நான் பதட்டத்தில் இருப்பதை உணர்ந்தார். உடனடியாக நீ எங்கு இருக்கின்றாய் என கேட்டார். உடனடியாக எனக்கு ஒரு விலை உயர்ந்த செல்போனை பரிசாக அளித்தார். அதுதான் தியாகராஜா சார். நான் விஜயுடன் நடிக்கும் போது நீதான் அடுத்த சூப்பர் ஸ்டார் என்று சொன்னேன். அவர் அப்போது நம்பவில்லை. அவர் இன்று இருக்கும் என அவருக்கு தெரியாது. விஜய் தற்பொழுது அரசியலுக்கு சென்று விட்டார். இந்த இடத்திற்கு பிரசாத் வருவார். நீங்கள் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் என்று பேசினார். வனிதா விஜயகுமார் மகனின் விஜய் ஸ்ரீஹரி நடித்த படம் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகியுள்ளது. வனிதா கண்ணீர் மல்க பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். தமிழ் திரையுலகில் சினிமா குடும்பத்தின் பின்புலத்தில் இருந்து வந்த நடிகை வனிதா தனது பெற்றோர் உறவினர்களை விட்டு பிரிந்து தன்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளையும் பார்த்து வருகின்றார். நடிகை வனிதா இரண்டாயிரம் ஆண்டு நடிகர் ஆகாஷை திருமணம் செய்திருந்த நிலையில் இவருக்கு ஸ்ரீஹரி மற்றும் ஜோவிகா என்ற இரண்டு பிள்ளைகள் பிறந்தனர். ஆகாஷ் வனிதாவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து விட்டார். இந்த இரண்டு குழந்தைகளில் ஜோவிகா வனிதாவுடன் ஸ்ரீஹரி தாத்தா விஜயகுமார் மற்றும் தந்தை ஆகாஷ் உள்ளிட்ட வாழ்ந்து வருகின்றார்கள். அவ்வப்போது மகனின் ஸ்ரீஹரி குறித்து பதிவு வெளியிடும் வனிதா தற்பொழுது கண்ணீர் பதிவு ஒன்றினை போட்டுள்ளார். அதாவது ஸ்ரீஹரி பிரபு சலாமன் இயக்கத்தில் நடித்த படத்தில் பிரஸ் லுக் வெளியாகி உள்ளது. இதனை தனது சமூக வலைதளங்களில் வெளியிட்டு கண்ணீருடன் சில வார்த்தைகளை கூறியுள்ளார். கும்கி படத்தில் ஜானை வந்து இயக்கிய இயக்குனர் பிரபு சாலமன் தான் இந்த படத்தில் ரியல் சிங்கத்தை நடிக்க வைத்து இயக்கியுள்ளார். சிங்கத்தை வைத்து இயக்கிய இப்படம் முழுக்க முழுக்க தாய்லாந்தின் தான் படப்பிடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
இப்படத்திற்கு மாம்பை என்று பெயரிடப்பட்டுள்ளது. விஜய் ஸ்ரீஹரி சிங்கக்குட்டி ஒன்றுடன் விளையாடி கொண்டிருக்கும் புகைப்படம் ஃபர்ஸ்ட் லுக் இடம்பெற்றுள்ளது. இதை பார்த்த வனிதா தனது தாய் பாசத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். வனிதா வெளியிட்ட பதிவில், என் முதல் குழந்தையான விஜய் ஸ்ரீக்கு வாழ்த்துக்கள். அழகியலை படம் பிடிக்கும் இயக்குனர் பிரபு சாலமன் இயக்கத்தில் நீ அறிமுகமாகின்றாய். அதேபோல் உன் வழி நடந்த ரஜினிகாந்த் அங்கிளுக்கு என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவை நான் டைப் செய்யும் போதே என் கண்கள் கலங்குகின்றது. எப்பொழுதும் என் அன்பும் பிரார்த்தனையும் உனக்கு இருக்கும். உன்னை கடவுள் எப்பொழுதும் ஆசிர்வதிப்பார் என்று தெரிவித்துள்ளார்.